போட்டாலே விறுவிறுக்கும் ஜெகர்தாபா அமரங்கானோம் கேட்டாலே கிறுகிறுக்கும் மச்சி. நான் வெத்தல போட்ட சோக்குல, வெத்தல போட்ட சோக்குல அடி கப்புனு குத்தனை மூக்குல அடி வந்தது பாரு ரத்தம் இந்த அமரை மனசு சுத்த. வெத்தல போட்ட சோக்குல நான் கப்புனு குத்தனை மூக்குல அட வந்தது பாரு ரத்தம் இந்த அமரை பரிசு கத்து. வரே வரே வாத்தி அடி அமரை நின்றால் கேட்டு அமரை பேர சொன்னா தானே சோடா பாட்டில் பறக்கு. ஐசால கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. ஐசால கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. அடி வெத்தல போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்தனை மூக்கு அடி வந்தது வாரு ரத்தம் இந்த அமரை மனசு சுத்த. வெத்தல வாரு ரத்தம் இந்த அமரை மனசு சுத்த. பக்கிரி பிச்சுவா பக்கிரி கத்துனா கத்திய சுத்துனா தக்கலினா ஊருல தக்கலினா போலிருக்கு வந்திருக்கு அண்ணா தைய வேண்டாம் என்ன ஐத்தாலக்கடி போடுறா ஐத்தாலக்கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. ஏ ஐசாலக்கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. அடி வெத்தல போட்ட தூக்குல அடி கப்புனு குத்தனை மூக்குல அடி வந்தது வாரு ரத்தம் இந்த அமர மனசு சுத்த. ஐத்தாலக்கடி போடுறா ஐத்தாலக்கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. சக்கரே பந்தல போடவா சக்கரை மேல கட்டி ஆடவா ஏ சுத்துனா மாப்பிள்ளைய தேடவா சூப்பரா கச்சேரி பாடவா. அடி மத்தாப்பு சிங்காரி மைனாவும் கண்ணால் எட்டூரு பாராட்டும் கும்மாளம் கொண்டா ஐத்தால கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. ஏ ஐத்தால கடி மேட்டு தானுங்க அமரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. அடி வெத்தல போட்ட சோக்குல அடி கப்புனு குத்தனை மூக்குல அடி வந்தது வாரு ரத்தம் இந்த அமரே மனசு வர வர வாத்தி அடி அமரே வந்தா நேச்சு அமரன் பேர சொன்னா தானே சோழா வாட்டில் வர ஐசால கடி மேட்டு தானுங்க போடுறா அரே பாட்டில தான் கெட்டிக்காரங்க. ஐத்தால கடி மேட்டு தானுங்க. டக்கரே பந்தல ஓடவா சக்கரே மேடகட்டி ஆடவா ஏ கத்துரா மாப்பிள்ளைய தேடவா சூப்பரே கச்சேரி பாடவா போற மத்தாப்பு சுந்தாரி மைனா உங்கண்ணால் எங்கூரு பார்த்தாலே கும்மாளம் கொண்டா ஐத்தாலக்கடி போடுறா ஐத்தாலக்கடி.
ஐத்தால கடி மேட்டு தானுங்க, அவரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. ஏ ஐத்தால கடி மேட்டு தானுங்க, அவரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. அடி வெத்தல போட்ட சோக்குல, அடி கப்புனு குத்துனே மூக்குல, அடி வந்தது வாரு ரத்தம், இந்த அவரே மனசு சுத்த. ஐத்தால கடி மேட்டு தானே, அவரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. ஒரு ஐத்தால கடி மேட்டு தானுங்க, அவரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. மண்ணில் மறைந்தாலும் எங்கள் மனதில் மறையவில்லை. கடல் அலை ஓய்ந்தாலும் எங்கள் பாசம் என்றும் ஓயாது. மலர்ந்து மலராக என்ற பாடல் பாட வேண்டும். இப்படிக்கு இன்னொரு ஜென்மத்திலாவது உன் கூட பிறக்கணும் உன் அன்பு தம்பி. யாருக்குன்னா எனது அருமை பாசமிகு அன்பு அண்ணன் சுச்சி என்ற பெரிய கருப்பன் அவர்கள் நினைவாக அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பு அண்ணன் நினைவாக உறுதியாக டயர் இருக்கும்போது பாடுவேன். ஏன்னா நாடகம் ஆரம்பித்ததே லேட்டு, இருந்தாலும் பப்புனை வருவோம். நம்ம எத்தனை பாட்டு நான் பாடுவோம்னு உங்களுக்கு தெரியும். ரைட்டு. ஏன்னா இன்னைக்கு 3 நாள் திறமையான இன்னைக்கெல்லாம் டான்ஸ் புதுக்கோட்டை மன்னார்குடியிலேருந்து கூட்டு வந்திருக்கான். தெரியாமல் இல்லை, உங்களுக்காண்டி தான்.